இது வந்து எங்களோட ஈவெண்ட்டுன்றதே நம்ப முடியல அந்த மாதிரி ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு டைமாக இருக்குது இட்ஸ் எ மெமரபிள் டே ஆக்சுவலி ரொம்ப சந்தோஷம் அஞ்சனா சிட்டிசன் அது நினைவு சொல்லிட்டு போயிட்டு தேங்க்யூ ஸோ மச் ஃபார் த லவ்லி இன்ட்ரொடக்ஷன் இங்கே வந்து இப்போ எப்பயுமே நம்ம வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு இந்த ரெண்டு லைன் நம்ம எப்பயுமே வாழ்க்கையில் சொல்லிகிட்டே இருப்போம் அது நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுக்கு சொல்கிறதுக்கான மொமெண்ட்ஸ் நமக்கு கிடைக்குதோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம லைஃப் நல்லா இருக்குன்னு அர்த்தம் ஸோ ஒன் மோர் டைம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரொம்ப பெருமையாக இருக்குது இங்கே வந்து இவ்வளோ பேருக்கு முன்னாடி வந்து நிற்கிறது ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் கோமதி மேடம் வந்து என் பக்க பலமாக எப்பயுமே இருப்பார் மயில் வாகனம் சொல்லிட்டு அவர் எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தர் ஸோ அவர் அங்கே சைலண்ட்டாக நின்றுருக்காரு திடீர்னு ஒரு நாள் வந்து ஒருத்தவங்க மீட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க இந்த மாதிரி சானிடரி நாப்கின் உங்கள் கிட்ட கொடுக்கணும் எனக்கு எதுக்குங்க சானிடரி நாப்கின் சொல்லி நான் வந்து கொஞ்சம் இதுவாக இருந்தேன் அப்போ தான் நான் வந்து க எப்பயுமே இந்த மாதிரி எதாவது ஒன்று சொன்னால் நான் கொஞ்சம் காமெடியாக அதை ரொம்ப விளையாட்டாக அப்படியே இது பண்ணிவிட்டு நான் ஃபோக்கஸ் பண்ண மாட்டேன் பெருசாக ஐ மீன் அவங்க இப்படி சொல்லும்போது அதில் ஏதாவது ஒரு ஜோக் அடிச்சு நம்ம மூவ் பண்ணி போயிடுவோம் பட் முதல் தடவை நான் வந்து கோமதி மேடம் பார்க்கும்போது வந்து அவங்க கையில் வந்து டேட்டு போட்டிருந்தாங்க ஃபெமி அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவங்க கையில் ஒரு பேக்கெட் வச்சுருந்தாங்க அதுலேயும் ஃபெமி அப்படின்னு இருந்துச்சு அப்போ தான் எனக்கு நான் ஒரு அது கொஞ்சம் சீரியஸ்னஸ் வந்துச்சு எனக்கு சரின்னு சொல்லி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன் அப்போ அவங்க வந்து இல்லை சார் இந்த மாதிரி நான் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு சானிடரி நாப்கின் பிஸ்னஸ்ஸு அந்த நாப்கின் பற்றி நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னாங்க எனக்கு வந்து நான் அது உடனே எனக்கு வந்து ரொம்ப எப்படி இது எதுக்கு நம்ம பார்க்க அப்படி இல்லாமல் எனக்கு நிஜமாகவே தெரியும் ஏன்னா என் அம்மா என் தங்கச்சி எப்பயுமே யூஸ் பண்ணுவாங்க நம்ம வீட்டில் அந்த ஒரு பேக்கெட் இருக்கும் நான் எத்தனையோ நாள் வாங்கியிருக்கேன் பட் அதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் யாருக்கும் பாய்ஸ்க்கு என்னென்னே தெரியாது அதெல்லாம் அது நமக்கு நம்ம மைண்டில் அது அப்படியே இருக்கு இல்லையா இப்போ கோபிநாத் சார் சொன்ன மாதிரி அது வாங்கி கொடுங்க அதுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேர்ம்ஸ் வச்சுருக்கோம் இதில் என்ன அப்படி ஒரு ஒரு டேபுவாக ஒன்று க்ரியேட் ஆகிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது அப்போது அவங்க ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு அந்த பேடை எடுத்து ஓப்பன் பண்ணி அது என்ன எப்படி அது செஞ்சுருக்காங்க என்ன எதுன்னு செய்ய இது போகும்போது ஒரு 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 இதில் வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்கா இதனால் இவ்வளோ என்ன சொல்கிற நன்மைகள் இருக்குது கெடுதல்கள் இருக்குது அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கும் போது அப்போது ஒரு அதில் ஒரு சீரியஸ்னஸ் வந்துச்சு ஒரு ஓகே இது வந்து ரொம்ப ஒரு கரெக்டான விஷயம் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு தோணுனோடனே நான் எடுத்துகிட்டு போய் என்கிட்ட கொடுத்துட்டு போங்க மேடம் நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இது பண்ணிட்டேன் அப்போ நான் நயன்கிட்ட வந்து கொண்டு போய் நான் இதெல்லாம் சொன்னேன் இதை சொல்லிவிட்டு நான் கொடுத்தேன் அப்போ அவங்க ஜென்ரலாகவே நயன் எப்படின்னா வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து எதையுமே வந்து அவங்க போய்ட்டு இந்த ஒரு ஆடில் போய் நின்று நடித்து நீங்கள் இப்படி பண்ணுங்க அப்படி அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண மாட்டாங்க அப்போது ஒரு விஷயத்தை அவங்க வந்து வெளியில் கொண்டு வராங்க வெளியில் சொல்கிறாங்கன்னா அது அவங்க ஃப்ரம் த ஹார்ட் சொல்லணும் சொல்ல முடிஞ்சால் மட்டும்தான் அதில் வந்து அவங்க அதில் பங்கெடுத்துப்பாங்க ஸோ அவங்க வந்து எடுத்து அந்த பொருளை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ ஷீ ஸ்டார்டட் யூஸிங் இட் அவங்க அது யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஆறுலேருந்து எட்டு மாதம் வரைக்கும் நான் நான் வேறு ப்ராண்ட்ஸ் பார்த்துட்டு ஆனால் இவங்க இது தான் யூஸ் பண்ணாங்க அப்போ இதை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அதுக்கப்புறமேலிட்டு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கழித்து இது வந்து ஒரு நிஜமாகவே சூப்பர் அப்படின்னு சொன்னாங்க நிஜமாவே வந்து இது அவங்க சொல்கிறது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு ஜென்ரலாக வந்து இந்த நம்ம இந்த சோஃபா வைக்கிற தம்பி பண்ணுற மாதிரி ஏதோ பயங்கரமாக ஏதோ டெமோலாம் சொல்லிட்டு போயிட்டாங்க நான் நமக்கு என்ன தெரியும் ஸோ அவங்க சொல்லும்போது தான் எனக்கு வந்து அந்த ஃபீல் வந்துச்சு அப்போ நான் என் சிஸ்டர் கிட்டே கொடுத்தேன் என் வீட்டில் கொடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கொடுத்தேன் என் என் டீமில் இருக்கிற ஃபீமேல் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் அவங்ககிட்டலாம் கூட எல்லாருமே வந்து யூஸ் பண்ணாங்க ஒரு கரெக்டான ஃபீட்பேக் வந்துச்சு அப்போது அடுத்த கட்டம் என்ன அப்படின்னு சொல்லிவிட்டு நாங்கள் எடுத்துகிட்டு போனோம் அப்போ எடுத்துகிட்டு போகும்போது மேடம் சொன்னாங்க கோமதி மேடம் சொன்னாங்க நம்ம இதை வந்து இன்னும் எனக்கு வந்து சார் எனக்கு வந்து இது எல்லா பெண்களுக்குமே எடுத்துகிட்டு போகணும் எல்லாருக்குமே வந்து இதை வந்து ரீச் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க அவங்க வந்து அதை ஒரு வாட்டி கூட அவங்க வாழ் வா அவங்க வாயில வந்து இதை வந்து எனக்கு விற்கணும் இதை நான் வியாபாரம் பண்ணணும் அந்த மாதிரி வேர்ட்ஸே அவங்க வந்து யூஸே பண்ணலை அவங்க வந்து இது எல்லா பெண்கள்கிட்டையும் நான் எடுத்துகிட்டு போகணும் சார் எல்லாரு எல்லா பெண்களுக்கும் இது கிடைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க அந்த இன்டென்ஷன் வந்து எங்களுக்கு நாங்களும் வந்துட்டு அதில் ஓகேங்க இதில் எவ்வளோ நம்ம சம்பாதிக்க முடியும் இதில் பணம் வருமா வரா இந்த ஏரியாக்குள்ள நாங்களும் போகல ஓகே எடுத்துட்டு போலாம் வாங்க பையன் வந்து வந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு அங்க இருந்து அப்படியே அப்படின்றது வந்து ஃபெமி அப்படின்னு மாறி இன்னைக்கு இவ்வளோ பேருக்கு முன்னாடி வந்து நாங்க ரொம்ப ஹாப்பியா ப்ளஸ் இந்த ஒரு ஒன்றரை மாசத்துல வந்து கண்ணாபினான்னு வந்து சேல்ஸ் ஆகிருக்கு நீங்கள்லாம் இவ்வளோ பேர் அங்கே இருக்கீங்க அதில் நாங்கள் ஃபர்ஸ்ட் என்ன யோசிச்சோன்னா அவங்க வந்து இதுக்கு ஒரு இந்த ஒரு பிஸ்னஸ் மாடல் இது எப்படி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு அவங்க சொன்னாங்க அவங்க என்ன சொன்னாங்கன்னா நிறையா வீட்டில் இருக்கிற பெண்கள் நிறையா ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் நிறைய பேர் வந்து இதில் வந்து இருக்காங்க சார் அப்படின்னு சொன்னாங்க இன்னைக்கு ஜென்ரலாகவே பிஸ்னஸ் வந்து இகாம் பேஸ் பண்ணியோ இல்லை ஆன்லைன் சேல்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் வந்துடுச்சு ஸோ ட்ரெடிஷ்னலாக எப்படி சொல்கிறது இப்போ ஒரு பர்சன் டு பர்சன் ஒரு விஷயத்தை கொண்டு போய் அதை அதை வச்சு அதில் ஒரு அவங்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பு இல்லை அவங்களுக்குன்னு ஒரு செல்ஃப் எம்பவர்மெண்ட் ஒன்று இதுக்குள்ளே இருக்குன்ற போது அந்த மாடலும் வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஸோ அதனால் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு மாதத்துக்கு வந்து வெப்சைட்லாம் வேண்டாம் யார் யார் என்னென்ன பண்ணிட்டு இருந்தாங்களோ அவங்களே பண்ணட்டும் அவங்களோட சேர்ந்து நம்ம வந்து இது பண்ணலான்னு தான் நீங்கள் எல்லாம் இங்கே இருக்கீங்க ஸோ நம்ம எல்லாருமே ஒரே டீம் தான் ஸோ நீங்கள்லாம் இருக்கிறது தான் ரொம்ப பக்க பலம் எல்லாம் அந்த ஒரே யூனிஃபார்மில் பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்குது தேங்க்யூ ஸோ மச் உங்களுக்கு தான் மிகப்பெரிய நன்றிகள் நம்ம இதை வந்து மேலும் மேலும் வி ஹாவ் டு கண்டினியூ டுகெதர் அதுதான் அதோடய ஒரே விஷயம் அப்புறம் இதில் வந்து சொல்லுவாங்க அந்த மாதிரி அந்த இந்த பிஎம்எஸ்ஸாக அந்த ஒரு டேர்ம் எப்பயுமே சொல்லுவாங்க மூட் ஸ்விங்ஸ் வரும் அப்போ இவங்க சொன்னாங்க இந்த மாதிரி இந்த நாப்கின்ல வந்து மூட் ஸ்விங் வர்றது வந்து கம்மி ஆகும் அது ஆன் ஒரு விஷயம் இருக்குது அது வந்து இந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்துச்சுன்னா பாசிட்டிவாக வந்து ஒரு தாட்ஸை கொடுக்கும் ஏதோ தான் சொன்னாங்க நான் வந்து மனசுக்குள்ளே வந்து இந்த இது இந்த ஆட்டோ கண்ணாடி ஏற்றுருப்போம்னா இங்கே எப்படி ஆட்டோ வரும் அப்படின்ற மாதிரி எப்படி இப்படி ஒன்று நடக்கும் புரியல என்னங்க சொல்கிறாங்கன்னு அவங்க போனதுக்கப்புறம் நான் மயில் சார் கிட்ட இருந்தேன் ஏங்க என்னங்க சொல்கிறாங்க நெகட்டிவாக இருக்கும்போது போது பாசிட்டிவாக வரும்னா என்ன என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் என் வந்து எப்பயுமே அந்த ஒரு டைம்ல கொஞ்சம் டெரராக தான் இருப்பாங்க அப்புறம் ஒரு கழிச்சு பார்த்தா கொஞ்சம் நார்மலாக இருக்கும் சரி ஓகே இது நிஜமாவே இந்த ஆட்டோ கண்ணாடியை திருப்புனா இந்த ஆட்டோ ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு விஷயங்கள் இருக்கும்போது வந்து வந்து நம்ம நம்ம ஓகே இறங்கி லெவலுக்கு வந்து எடுத்துட்டு போகணும் அப்படின்றதுல இதுல எங்களுக்கு ஒரு பெருமையும் கூட எப்பயுமே வந்து ஒரு ஒரு நல்ல படத்தை வந்து ப்ரமோட் பண்றதுக்கும் ஒரு சுமாரான படத்தை ப்ரமோட் பண்ணுறதுக்கும் பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்கும் நல்லா நம்ம படம் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம தைரியமாக நம்ம இறங்கி வேணால் நம்ம நம்மளால் பேச முடியும் அந்த மாதிரி இது வந்து ஒரு இது ஒரு நல்ல படம் அந்த மாதிரி இது ஒரு நல்ல ப்ராடக்ட் ஸோ இதை வந்து நாங்கள் தைரியமாக பெருமையாக இதை எடுத்துகிட்டு போய் உலகம் ஃபுல்லாக எங்கெங்கெல்லாம் நம்ம இதை நூக்கன் கார்னர் எடுத்துகிட்டு போக முடியுமோ எல்லா பெண்களுக்கும் இது ரீச் ஆகிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ இது எல்லாருமே சேர்ந்து பண்ணணும் பண்ணுவோம் அது வந்து நான் சொல்லி கிடைக்கிறேன் இதில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே இப்போ இதில் வந்து இதை இதை கொண்டு வந்த சார் அப்புறம் இளங்கோ அவங்க அப்புறம் மேடமோட ஃபேமிலி ஆனந்த் எல்லாமே ரொம்ப ஒரு இன்டகிரல் பார்ட் இந்த டிசைன் பண்ணது எங்கள் கூட அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ண ஒரு பொண்ணு அவங்க பார்வத்தின்னு அவங்க தான் அந்த ஃபெமினைன் அப்படின்ற டிசைனே பண்ணாங்க நாங்கள் ரொம்ப சாதாரணமாக அப்படியே ஏதோ குடிசை தொழில் மாதிரி எங்கள் வீட்டுக்குள்ளேயே உட்காந்து இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து பண்ணிட்டோம் ஒன்றும் பெரிய பெரிய இதெல்லாம் வந்து பண்ணலை பெருசாக ஆட் எடுக்கணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணலை அவங்களோட சேர்ந்து எங்கள் ஆஃபீஸ்லேயே வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தோம் ஒரு வீடியோ எடுத்தோம் அது வந்து போட்டோம் ஏன்னா இன்டென்ஷன் வந்து என்னென்னா ஒரு கரெக்டான ஒரு பொருள் இருக்குது இதை ஜஸ்ட்டு நம்ம வந்து இப்படி ஒன்று இருக்குது இது ஒன்று அவைலபிளாக இருக்குது அப்படின்றத நம்ம சொன்னாலே வந்து மக்கள் ஒன்ஸ் அதை யூஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நம்ம இதை விற்க வேணாம் நம்ம இது இருக்குதுன்னு நம்ம சொல்லுவோம் அவங்க வாங்கட்டும் அவங்க பார்க்கட்டும் அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அதுவே அதோடைய வளர்ச்சியை தேடிக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையே இருந்துச்சு ஸோ அதனால் இங்கே இன்றைக்கி இந்த ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு டேயில் நம்ம எல்லோரும் ஒன்றா இருக்கோம் ஸோ தேங்க்யூ ஸோ மச் நம்ம எல்லோரும் இதே மாதிரி எப்பயுமே எவ்ரி இயர் ஏதாவது ஒரு நாள் இதே மாதிரி ஒரு மீட் பண்ணிவிட்டு வி ஷுட் கண்டினியூ திஸ் ரிலேஷன்ஷிப் அண்ட் இதுக்கு மேலே நான் வந்து மொக்கப்பட விரும்பலை ஸோ தேங்க்யூ ஸோ மச் இந்த எல்லோரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி நெக்ஸ்ட்டு அவங்க பேசுவாங்க அது என்னென்னு கேட்பாங்க ஓகே Thank you. Thanks a lot.